Hello viewers, நம்ம எல்லாரும் தேர்தல் மோடுக்கு வந்துட்டோம்னு சொல்லலாம். ஸோ நான் இந்த march மந்த் என்னென்ன books வாசித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நம்ம எலெக்ஷன் பற்றி. ஓட் அப்படிங்கிற வார்த்தையோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு தெரியுமா? Voice of tax payers everywhere அப்படிங்கிறது தான். அதாவது அரசாங்க வரி செலுத்துவோருக்கு மட்டுமே வாக்குரிமை அப்படிங்கிற அர்த்தம். ஆனால் அதை 18 வயசு வந்த அனைவரும் வாக்களிக்கலாம் அப்படின்னு போராடி நமக்கு வாங்கி தந்தது யாருன்னு தெரியுமா? அவர்தான் நம்ம இந்திய நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்தை கட்டமைச்ச டாக்டர் அம்பேத்கர். ஸோ அப்படி போராடி வாங்கி கொடுத்த இந்த வாக்குரிமையை நாம நம்ம நாட்டோட மற்றும் நம்மளோட எதிர்காலத்தை வளர்க்கக்கூடிய விதத்தில் உபயோகம் செய்யணும். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் உங்களோட ஓட்டை மறக்காம போடுங்கன்னு சொல்லி இந்த பதிவில் நாம பார்க்க போகிற முதல் புத்தகம் என்ன அப்படின்னா thanneer. எழுத்தாளர் அசோகமித்ரன் அவர்களால் 1973ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஒரு குறுநாவல் டைப்ல வந்த புத்தகம் தான் இந்த thanneer. மொத்தமே 100 பக்கங்கள் கொண்ட புத்தகம். அதோடைய விலை 175 ரூபாய். கதையோட மையம் என்னது அப்படின்னா 70-80களில் சென்னையில் மிகப்பெரிய தண்ணீர் பஞ்சம் தலைவிரிச்சு ஆடிச்சுன்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் ஜெமுனா, சாயா, டீச்சர் அம்மா அந்த தண்ணீர் பிரச்சனையோடு சேர்ந்து தங்களோட வாழ்க்கை பிரச்சனையும் எப்படி கையாளுறாங்க அப்படின்னு சொல்ற கதை. உலகத்துல பொதுவாக இருக்கிற விஷயங்கள் வானம், காற்று, தண்ணீர். எப்போ தண்ணீரை நம்ம விலைக்கு வாங்கி குடிக்க ஆரம்பிச்சோமோ அப்பவே நம்ம நாகரிகம் அடுத்த பரிமாண வளர்ச்சிக்கு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஆனதுல சில பெண்கள் ஆண்களால தங்கள் வாழ்க்கையை இழந்தவர்களாகவும் தன் எதிர்கால கனவுகளை அவர்களுக்காக தங்களோட மனசுல புதைச்சவங்களாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி வாழ்ற மூவரின் கதைன்னு சொல்லலாம். இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் டீச்சர் அம்மா. சில பக்கங்களே வருவாங்க, ஆனா வாழ்க்கையின் யதார்த்தத்தை ரொம்ப யதார்த்தமா சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுல அவங்க சொன்னதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னா, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை நம்ம மனசுல ஏத்திக்கிட்டா மட்டும்தான் அதனுடைய விளைவுகள் நம்மள பாதிக்கும்னு சொல்ற அந்த விஷயம் கண்டிப்பா எல்லாரும் பின்பற்ற வேண்டிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இந்த புத்தகமும் கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒன்று. இந்த மாதிரி books பற்றின reviews and summaries and book recommendations அதெல்லாம் உங்களுக்கு கேட்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த புத்தகம் doittoday. Darius Foroux அவர்களால் எழுதப்பட்ட ரொம்ப முக்கியமான புத்தகம் இது. இதுவரை அவர் 7 புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த 7 புத்தகமுமே செல்ஃப் ஹெல்ப் book தான். அதில் இந்த புக்கோட மோட்டிவ் என்ன அப்படின்னா ஓவர் கம் ப்ரோகாஸ்டினேஷன். தள்ளி போடணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம நினைப்பை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விலை மதிப்பாக நினைக்கிற ஒரு முக்கியமான விஷயம் நம்ம நேரம். அந்த நேரத்தை எப்படி யூஸ்ஃபுல்லாக மாற்றணும்னு பல நல்ல டிப்ஸ் சொல்லியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அது எல்லாமே நம்ம ரியல் லைஃப்பில் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க 100 புத்தகங்களில் ஒரு வருஷத்தில் எப்படி படிக்கிறது அப்படின்னு. அதில் அவர் சொல்லியிருக்கிற ஒரு முக்கியமான டிப்ஸ் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது என்னது அப்படின்னா, நம்மளுக்கு அதிகமாக டிஸ்ட்ராக்ஷன் கொடுக்குற ஒரு விஷயம் என்னது அப்படின்னா மொபைல். ஸோ நம்ம book எடுத்து ரீட் பண்ணும்போது அந்த மொபைலை நம்ம பக்கத்தில் வச்சுக்க கூடாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிற டிப்ஸ் கண்டிப்பாக எல்லா book லவர்ஸ்க்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். எதனால் அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம மொபைல் எடுத்துட்டோம் அப்படின்னா பல மணி நேரங்கள் என்ன பார்க்குறோம் அப்படின்னு தெரியாமல் நம்மளுடைய நேரத்தை அது சாப்பிடுது. இது book படிக்கிறதுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. வேறு எந்த ஒரு விஷயம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி நீங்கள் செய்யணும்னு நினச்சாலும் இந்த மொபைல் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் தூரமாக வச்சிட்டிங்க அப்படின்னா it will be very useful for you அப்படின்னே சொல்லுவேன்.
நெக்ஸ்ட்டு, தள்ளி போடாமல் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவர் 2 டிப்ஸ் சொல்லியிருக்கார். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னது அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நம்ம மனசில் தோணும் இல்லையா, அந்த விஷயத்த அந்த நிமிஷமே செஞ்சிடுங்க. எதனால அப்படின்னா, அப்படி தோன்ற அந்த ஒரு நொடி திரும்பவும் வரவே வராது அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கும் போதே செஞ்சு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் என்னது அப்படின்னா, ஒரு வேலையை நம்ம தள்ளி போடுறதுக்கான காரணம் என்ன இருக்கும் அப்படின்னா, அது ரொம்ப பெரிய வேலையாக இருக்கும், இதை நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் போடும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் அச்சீவ் பண்ண ஒரு சில விஷயங்கள் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஓவர் நைட்டில் ஒரு ரெக்கார்ட் நோட் நீங்கள் எழுதியிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பேரண்ட்ஸால் செய்ய முடியாத ஒரு சில விஷயங்கள் நீங்கள் தனியாக இருந்து செஞ்சுருப்பீங்க. அந்த மாதிரி நீங்களே பெருமைப்படுற மாதிரி இருக்கிற விஷயங்களை ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த மிகப்பெரிய விஷயம் நமக்கு பெரிய விஷயமாவே தெரியாது. இந்த 2 டிப்ஸும் கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் ப்ரொகாஸ்டினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது நம்ம அதை செய்யாமல் உடனே செஞ்சு முடிப்போம் அப்படின்னே சொல்லலாம். இது one of the best self help book அப்படின்னே சொல்லலாம். அடுத்து என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. மேடம், எனக்கு நிறைய புத்தகங்கள் படிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் என்னால் அவ்வளோ books வாங்கி படிக்க முடியல, அதே சமயம் எனக்கு டைமும் கிடைக்காது, ஸோ எப்படி நான் வந்து நிறைய புத்தகங்கள் படிக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் சொல்லியிருந்த ஒரு டிப்ஸ் என்னது அப்படின்னா, ஆடியோ books கேளுங்க. குறிப்பாக நீங்கள் ட்ராவல் டைமில் நீங்கள் ஆடியோ books கேட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ட்ராவல் டைமே வந்து ரொம்ப சோர்வாக்காது, இன்னும் நீங்கள் ஒரு books படித்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா அதுக்கு அவங்க ரொம்ப thanks சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் நிறைய புத்தகங்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல பல புத்தகங்களை வாங்கி அப்படின்னா நிறைய ஆடியோ books அவைலபிளாக இருக்குது, நீங்களும் செக் பண்ணுங்கள். ஸோ நான் கூட போன மாதம் கார் ட்ராவல் செய்ய வேண்டி இருந்தது. கிட்டத்தட்ட 20 மணி நேரத்துக்கு மேலே நான் கார் ட்ராவல் பண்ணேன். பல பாடல்களை கேட்டு சலிச்சு எனக்கும் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் மாறுதலுக்காக ஒரு த்ரில்லர் story கேட்போம் அப்படின்னு என்னோட ட்ராவல் டைமை நான் த்ரில்லர் story டைமாக மாற்றுறேன். ஸோ அப்படி நான் ட்ராவல் டைமில் ஆடியோ புக்கில் கேட்ட 2 த்ரில்லர் ஸ்டோரியும் செம்ம சூப்பராக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டுமே த்ரில்லர் novel மன்னன் ராஜேஷ்குமார் எழுதின கதைகள். ஒரு புத்தகத்தோடைய பேர் என்னது அப்படின்னா உயிர் உருகும் சத்தம், இன்னொரு கதையோட பேர் உலராத ரத்தம். நம்ம சேனலில் உலராத ரத்தம் அப்படிங்கிற புக்கோடைய ஃபுல் கதை போட்டிருக்கேன், அதை செக் பண்ணாதவங்க அதையும் செக் பண்ணுங்கள். பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் நிறைஞ்ச ஒரு ஹாரர் த்ரில்லர் கதைன்னு சொல்லலாம். ஏன் இந்த மாதிரி கதைகள்லாம் நம்ம tamil சினிமா எடுக்கிறது இல்லைன்னு எனக்கு கோபமே வந்துடுச்சு. அவ்வளோ ஒரு சஸ்பென்ஸ் பேஜ் டேனர் புக்குன்னு சொல்லலாம் அந்த புத்தகத்தை. கதைக்களம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ராஜா காலத்து பங்களா இருக்குது. அதில் ஒரு ஃபேமிலி குடியேறாங்க. ஒரு அப்பா, அவருடைய செகண்ட் ஒய்ஃப், 2 பசங்க, அவங்களுடைய மனைவிகள். அவங்க அங்கே குடியேறினதுக்கப்புறம் பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. முதல் நாள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க. அன்னைக்கு பார்க்குறோம் அப்படின்னா தலையில்லாத ஒரு உடம்பு கிடைக்குது. அதே நாள் நைட் பார்க்குறோம் அப்படின்னா அதோட தலை கிடைக்குது. அதுவும் இல்லாமல் அந்த தலை பார்க்கவே ரொம்ப கோரமாக இருக்குது. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னா, அந்த வீட்டில் ஒரு ஆத்மா இருக்குது. அதுவும் அந்த ஆத்மா எப்படிப்பட்ட ஆத்மா அப்படின்னா, அந்த வீட்டில் இருக்கிற பெண்களை தன்னோட இச்சைக்கு ஆளாக்குது.
பிறகு பல மாந்திரீகம் மந்திரங்கள்லாம் செய்கிறாங்க. அது எதுவுமே பலனளிக்காமல் போக நம்ம ராஜேஷ்குமார் கதைகளில் வர விவேக் என்ட்ரி கொடுக்குறார். பிறகு கதையோட கோணமே மாறிடுச்சு. அது அறிவியலா அமானுஷ்யமா அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சி அந்த முடிச்சுகளை அவிழ்க்கிற விதம் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யம்னு சொல்லலாம். One of the best thriller book of ராஜேஷ்குமாரில் இந்த புத்தகத்துக்கு கண்டிப்பாக ஒரு இடம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். டைம் கிடைக்கும் போது நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அடுத்ததும் ஒரு ராஜேஷ்குமார் புக் தான். நான் ரீசெண்டாக அமேசானில் வாங்கினேன் அந்த புத்தகம் 2 நாவல்கள் அடங்கிய புக். ஒன்று கண்ணில்லாத பொம்மை, இன்னொன்று நிமிஷத்துக்கு நிமிஷம். ரெண்டுமே த்ரில்லர் novel. படிக்க ஆரம்பித்தது தான் தெரியும், பக்கங்கள் முடிகிறதே தெரியல. அந்த அளவுக்கு சுவாரஸ்யம் நிறைஞ்சதாக இருந்தது. முதல் கதையான இந்த கண்ணில்லாத பொம்மை அப்படிங்கிற கதையோட மையம் வைரக்கடத்தல். ஆனால் அதன் பின்னணியில் கொலை, ஏமாற்றம், துரோகம், அரசியல், கள்ளத்தொடர்புன்னு பல எதிர்பாராத திருப்பங்கள் நிறைஞ்சிருந்தது. குறிப்பாக தவறு செய்கிறவனுக்கு தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழுத்தம் திருத்தமாக த்ரில்லிங்காக சொல்லியிருக்கிற கதை தான் இந்த கண்ணில்லாத பொம்மை. இந்த புக்கோட ஃபுல் ஆடியோ புக் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். செக் செய்யாதவங்க அதையும் செக் பண்ணுங்க. அடுத்த கதை நான் பாதி தான் படித்தேன், நிமிஷத்துக்கு நிமிஷம். கூடிய சீக்கிரத்தில் அந்த புத்தகத்தோடைய ரிவ்யூவும் நம்ம சேனலில் நெக்ஸ்ட் மந்த் போட்டுருவேன். ஸோ இதெல்லாம் தான் நான் மார்ச் மந்த் ரீட் செஞ்ச புத்தகம். நான் already January month reads and February month reads போட்டிருக்கேன். அது எல்லாமே செக் பண்ணாதவங்க செக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா இது எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். Thank you.